Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா DRB, so district recruitment bureau மூலியமாக வந்து ரேஷன் கடைக்கான சேல்ஸ்மேன் பேக்கர் அப்படின்றது மாவட்ட வாரியாக ஒரு 2000 காலியிடங்களுக்கு மேலே வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதற்கான நேர்முக தேர்வு எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதியிலேருந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கான ஹால் டிக்கெட் அப்படின்றது தற்சமயத்துக்கு எல்லா மாவட்டத்துக்கும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிவிட்டு என்னென்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ என்னைக்கு நீங்கள் வந்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், எந்த டைமில் அட்டன் பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷன்லாம் ஹால் டிக்கெட்லேயே இருக்கும். ஸோ ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் அப்ளை பண்ண டிஆர்பி வெப்சைட்குள்ளே போயிட்டு ஃப்ரண்ட் பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டவுன்லோட் ஹால் டிக்கெட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறந்துடுச்சு அப்படின்னா ஃபர்கெட் கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து இமெயிலில் வந்து உங்களுக்கு வந்திருக்கும், இல்லை எஸ்எம்எஸ் மூலியமாக அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து வந்திருக்கும். ஸோ டேரெக்டாக நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட் வந்து கொடுத்தீங்களோ அதுதான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து கேட்பாங்க. மேபி அடுத்த வீடியோவில் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம் டீட்டெயிலாக. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத பார்த்துட்டு நீங்களும் அதனுடைய காப்பி அட்டஸ்டட் வாங்கணும், அட்டஸ்டட் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ஒரிஜினல் ப்ளஸ் வந்து ஜெராக்ஸ் காப்பீஸ் அப்படின்றத வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ இந்த இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவட்டம் சார்ந்த தகவல் தான் வந்து நிறைய கேட்பாங்க. அது சம்மந்தம் டேட்டா வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி இந்த இன்டர்வியூக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கூடுதல் தகவல் எது கிடைச்சாலும் நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னையிலேருந்து இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 25ஆம் தேதிகள்லேருந்து டிசம்பர் மந்த் வரைக்கும் வந்து ஒரு பாதி 15th வரைக்கும் வந்து இன்டர்வியூ நடக்குது. ஸோ இந்த இன்டர்வியூ நீங்கள் வந்து நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன டாக்குமெண்ட் கொடுத்தீங்களோ அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து அப்டேட்டை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.